Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு ஸ்பெஷல் அரைச்சி விட்ட பொரிச்ச கீரை.
கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு கல்லுப்பு சேர்த்து அதில் ஊற வைக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வேறு நல்லா தண்ணி சேர்த்து அதை வடிகட்டி எடுத்து அதை வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ண ஆரம்பிக்கணும்.
கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், ரெட் சில்லி கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று. பொன்னிறமாக வறுபட்டுட்டு இந்த சமயத்துக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்துட்டு இதுலேயே கீரை சேர்த்து வதக்கலாம். இதை எடுத்துடுறோம். இப்போது தேங்காய் போட்ட உடனே நிறைய நேரம் வதக்கக்கூடாது. ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்க தேவையான அளவு நெய், ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடுகு.
கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு சேர்த்து உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வறுபட்ட உடனே ஜீரகம் சேர்த்து வறுத்துட்டு கீரையை சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வதக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயம் வறுத்து அரைச்சதை சேர்க்குறேன். வேக வச்ச பருப்பும் சேர்க்குறேன். கீரையை வதக்கிட்டு சேர்க்கறதால அதனோட நிறம் மாறாது, அதில் இருக்கிற சத்துக்களும் நிறையா அப்படியே ரீட்டைன் ஆகிட்டு இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த அரைச்ச மிக்சியில் நம்ம இந்த கீரையில் சேர்க்கலாம். இப்போ பைத்தம்பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு சேர்த்துருக்கேன். கீரை கூட பைத்தம்பருப்பு சேரச்சே டேஸ்டியாக இருக்கும். அரிசி மாவெல்லாம் கரைச்சி குத்த வேண்டாம். பைத்தம்பருப்பு சேர்க்கறதால அதுவே பைண்டிங்காக ஒர்க் ஆகும், கெட்டி ஆகிடும். பைத்தம்பருப்பு வேக வச்சு சேர்க்கச்சே நல்ல ருச்சி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சமயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்க்கறது நல்லது. கீரையிலையும் கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்குது இல்லையா.
ஒரு கொதி விட்டுட்டு ஸ்டவ்வை நிறுத்திடலாம். டேஸ்டியான அது கீரை ரெடி ஆகிடுத்து. அதுவும் கலர்ஃபுல்லான கீரையாக இருக்குது. சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்லாம். தொட்டுக்க இன்றைக்கி இந்த கீரை சாதத்துக்கு தக்காளி சட்னி. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. இந்த சமயத்துக்கு அடுப்பை நிறுத்திடுறேன். சர்விங்க்கு போகலாம். கீரை ரொம்ப சூடாக இருக்கிறதால சாதம் கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். தக்காளி சட்னி the best combination.